இருந்தாலும் பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமே என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு போகிறது. சுக்கிரன் ஏன் மிதுனத்துக்கு போகிறது சந்தோஷம்னு நான் சொல்கிறேன். தனகாரகன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது தனஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி மறைவு, களத்திரகாரகன் மறைவு எனும்போது ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது, நல்லதும் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்னு சொல்லலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடைப்பதில் பிரதான காரியம் வகிக்கிறார்கள், கடனை அடைப்பதில். அப்போது அந்த மூன்றாம் இடமாகப்பட்ட புதனுடைய வீட்டிலே சுக்கிரனும் தேவகுரு பிரகஸ்பதியும் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் விரயம். அந்த விரயகாரகன் என்ன பண்றாருன்னா, அவர் ப மூன்றாம் இடத்தில் மறைந்து, பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகையில் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. இந்த ஜூலை மாதத்திலே சுக்கிர பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. சுக்கிரன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். அப்பாடா, ஒரு வழியாக போயிட்டார். மீனராசிக்காரர்கள் ஒரு ரெண்டு மூணு ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ தனுசு ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கஷ்டம். ஆறு கூடியவனாக போயிடுறான், எட்டு கூடியவனாக போயிடுறான். சுக்கிரனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமே என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு போகிறது. சுக்கிரன் ஏன் மிதுனத்துக்கு போகிறது சந்தோஷம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சுக்கிர பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடியவன் மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது அந்த ரெண்டு கூடியவனும் ஏழு கோடி தனாதிபதியும் கலத்திரக்காரகனுமாகப்பட்டவன் மூன்றாம் இடத்திலே மறைந்து அந்த மூன்றாம் இடத்தை வந்து சுக்கிரன் வந்து மறைந்து போகிறார். அதனால என்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்று பார்த்தோமேயானால், அந்த இரண்டு குடையவன் அப்படிங்கிறது தனகாரகன் என்று பொருள். இந்த தனகாரகன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது தனஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி மறைவு, களத்திரகாரகன் மறைவு எனும்போது ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது, நல்லதும் இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்னு சொல்லலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகுரு பிரகஸ்பதியோடு அசுரகுரு சுக்கராச்சாரியாருமாக சேரப்போகிறார்கள். இது ஒரு சூப்பரான அமைப்புங்க. பெரும்பாலும் யாருக்குமே கிடைக்காது. இது வந்து இந்த மாதிரி வந்து சுக்கிரனும் குருவும் மீட் பண்ணுறது வருஷ வருஷம் நடக்கிறது தான். இருந்தாலும் அது புதனுடைய வீட்டில் நடக்குது. இந்த நண்பர்களே, எப்பொழுதுமே இந்த சுப கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்? இப்போது நான் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அந்த சின்ன பையன். இப்போ உங்களுக்கு பந்து வேணும். இப்போது அப்பா இல்லைன்னா பெரியப்பா வாங்கி தருவார், பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பா வாங்கி தருவார், யாராவது ஒருத்தர் வாங்கி தருவாங்க. ஏன்னா எல்லாருமே பெரிய ஆட்கள், எல்லாருமே அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற ஆட்கள் தான். அந்த மாதிரியான ஆப்ஷன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அங்கே போகும்போது அது புதனுடைய வீடு. புதன் தான் கடனை அடைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஆறுக்குடையவனோ அல்லது புதனோ அல்லது புதனோ கடனை அடைப்பதில் பிரதான காரியம் வகிக்கிறார்கள். கடனை அடைப்பதில். அப்போ அந்த மூன்றாம் இடமாகப்பட்ட புதனுடைய வீட்டிலே சுக்கிரனும் தேவகுரு பிரகஸ்பதியும் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இந்த குரு யாரு? பனிரெண்டு கூடியவர். அந்த பனிரெண்டு கூடிய குரு மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். விபரீத ராஜ யோகத்தை உண்டு பண்ணுகிறார். இந்த விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணிய குரு அவரோடு சேர்ந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் சேரும் பொழுது தனஸ்தானாதிபதி என்பதால் அப்போ பணவரவு அப்படிங்கிறது அதிகமாகிறது என்று கொள்ளலாம். அப்ப தேவகுரு பிரகஸ்பதி விபரீத ராஜயோகம் பெற்ற தேவகுரு பிரகஸ்பதியோடு அசுரகுரு சுக்கிராச்சாரியார் இணையும் பொழுது பணவரவை அதிகம் செய்கிறார். விபரீத ராஜயோகம்ங்கிறது எதுல வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ பனிரெண்டு கூடியவன் ராஜயோகம் பெறும்பொழுது தனலாபத்தை அதிகம் தருகிறார், தனஸ்தானத்தை அதிகம் தருகிறார். இப்போ பன்னிரெண்டுன்னா விரயம். அந்த விரயகாரகன் என்ன பண்றாருன்னா அவர் ப மூன்றாம் இடத்தில் மறைந்து, பன்னிரெண்டு கூடியவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகையில் இந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் சேரும் பொழுது இன்னும் தன பிராப்தியை அதிகம் பண்ணுகிறார். வழக்கமாக ரெண்டு கூடியவன் மூன்றில் மறைந்தால் மறைவு தான். ஆனால் குருவோட சேர்ந்ததால மறைவு என்பது தவிர்க்கப்படுகிறது. இப்போ ரெண்டு கூடியவன் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய பணவரவு என்பது அதிகமாகும். சகோதரர்களால். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, முயற்சிக்குரிய இன்வெஸ்டர்ஸ். சார் வாழ்க்கையில் நான் ஒரு காரியத்தை பண்ணுறேன், அந்த காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, அந்த முயற்சி எனக்கு நடக்குமா அப்படிங்கிறதுல எது பிரதானமாக இருக்கிறது என்று பார்த்தோமே ஆனால் அந்த பிரதானமாக இருக்கிறது வந்து நம்ம முயற்சிக்கான வெற்றி என்று பொருள் கொள்ளலாம். முயற்சிக்கான வெற்றி, அதற்கு இன்வெஸ்டர் கிடைக்கணும். ஒரு பொருள் நான் வந்து ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் சார், அட்வான்ஸுக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தேவை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த நேரத்தில் நம்ம மனைவி அவங்க நகையை பிளட்ஜ் பண்ணி கொடுத்தோ அல்லது நம்ம குடும்பத்தினார் யாராவது ஒருத்தர் இந்த அப்பா என் அப்பாவோட பிஎஃப் பணம் வந்திருக்கு, அதுலேருந்து நான் தரேன், நீ வந்து ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிற மாதிரியோ இந்த மாதிரிலாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும்போது தான் நமக்கு கண்களில் கண்ணீர் பணிப்பது அந்த நேரத்தில் தான். அந்த மாதிரியான சப்போர்ட் என்பது கிடைக்கின்ற நேரம். வாழ்க்கையிலே நான் ஒரு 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 விஷயமா முயற்சி பண்ணுறேன், அந்த முயற்சி எனக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா யார் முடிவு செய்வது என்பதை யார் முடிவு செய்யணும்? இந்த காலம் முடிவு செய்கிறது. இந்த மூன்று கூடிய சுக்கிரன் குருவோட சேர்ந்த இந்த அம்சம் முடிவு செய்கிறது. அது புதனுடைய வீடு என்பதால் கடன் அடைவதற்கான வழிகளாக தினமும் இது மாதிரி பண்ணுவேன். சாயந்தரம் வந்து பணம் வாங்கிக்கிங்க, தண்டல் வாங்கிக்கிங்க, முடிஞ்சு போச்சு. சீக்கிரம் சீக்கிரம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வேணிக்கு நான் மாதம் முப்பதாயிரம் நூறு நாளில் மூணு லட்சம் அடைச்சிட்றேன். அந்த மாதிரி வேக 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 வேகமாக அந்த கடனை அடைக்கலாம். நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும்னு நினச்சோம்னா எவ்வளோ வேகமாக கூட திருப்பி தந்துடலாம். ஆனால் நம்ம திருப்பி தரணும்னு நினைக்கணும், அதான் விஷயம். அவ்வகையில் இன்றைய தினம் இப்போ இப்போ எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது எவ்வளோ சீக்கிரம் இந்த காரியங்கள் நடக்கிறது என்பது தான். ஸோ ஏழு குடையவனாக இருப்பவரும் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, ஏற்கனவே சுக்கராச்சாரியார் அவர் தான், அவர் தேவகுரு பிரகஸ்பதியோடு சேரும் பொழுது அந்த குரு ஒன்பது குடையவராகவும் இருக்கிறார் அல்லவா? அப்போ ஒன்பது குடையவரோடு ஏழு குடையவர் சேரும் பொழுது அந்த விபரீத ராஜயோகம் மனைவியால் கிடைப்பதற்கு வாய்ப்புகள். மேசராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் ஊருக்கு போயிருப்பாங்க, பெரும்பாலும் அவங்க ஒய்ஃப் ஊருக்கு போயிருப்பாங்க. ஆர் அதர்வைஸ் அவங்க ஒய்ஃப் வந்து பெரும்பாலும் வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் புது ஆஃபர்ஸ் கிடைச்சிருக்கும் நிறைய பேருக்கு. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாங்கிற மாதிரி தான். உலகத்திலே பெரிய சந்தோஷம் எது அப்படின்னா, அப்பப்போ இந்த மாதிரி கிடைக்கிற ரெஸ்ட்டு தான். வாழ்க்கை ஒரே மாதிரி போயிட்டே இருக்கு. டெய்லி காயம் மூஞ்ச பார்க்குறேன், டெய்லி அவர் என் முகத்தை பார்க்குறாரு. வாழ்க்கையில் ஒரு ரெண்டு நாள் பிரேக்கு. ஓகே சார், மொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துருங்க சார், அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் வெளியே போகிறேன் சார், வெளியூர் போகிறேன், நிம்மதி. ஒரு வாரத்துக்கு என்ன ஆகுது, லைஃப் ஸ்டைலை மாற்றுறீங்க. அந்த மாதிரி தான் டெய்லி பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள், உங்கள் மேனேஜர் ஒரு மூணு நாள் லீவ் போடுறாரு, அதோட மகிழ்ச்சியான விஷயம் எதுவுமே கிடையாது. ஆனால் நாலாவது நாள் நம்ம மனசு என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பாஸை பார்க்காம அவர்கிட்ட திட்டு வாங்காமல் இந்த நாள் ஓடலையே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நம்ம ஒய்ஃபுக்கு அப்பப்போ ஒரு ரெண்டு நாள் பயணம் போமா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வா. அந்த ரெண்டு நாளில் வாழ்க்கையினுடைய அந்த பக்கத்தை அந்த அந்த பக்கம் சொர்க்கத்தை பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்பி வருவீங்க. சார், நீயா நானால ஒரு ஷோவில் கேட்டிருந்தாங்க, சார் உங்கள் ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்? அது சொன்னால் எனக்கு வெக்கமாக இருக்கும் சார், ஆனால் நான் சொல்கிறேன் சார், நாங்கள் என்ன சொல்லுவீங்க சார்? அந்த பெட்டை களைச்சா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது சார். சரி, அவளை அந்த பக்கம் பஸ் ஏற்றி விட்டு வந்த உடனே அந்த பெட்டில் உளுந்து புரண்டு ஏ அந்த போர்வையெல்லாம் களைச்சிருவேன் சார். அதில் எனக்கு அப்படியே அவளை அடக்கி ஆண்ட மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும் சார். இதெல்லாம் ஒரு ஆச்சையாயா. அந்த மாதிரி வாழ்க்கையில் இந்த மனைவியை விட்டு இந்த இந்த சிறு பிரிவு தர்ற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அடடா வாழ்க்கையில் அதாங்க சந்தோஷம். ஆகையினால ஒரு குட்டி பிரிவு எடுத்துப்பீங்க. நிறைய பேச்சுலராக இருக்க போறீங்க. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனால் உங்களுக்கு கடன்கள் அடைய போகிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி பெறப் போகிறீர்கள். கேள்விப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னா பிராண்டு, உலக புகழ் ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உலகத்தின் மிகப்பெரிய சாத்தன் மடம் இதுதான். இந்த சாத்தன் மடத்தில் கலந்துக்கோங்க. சகல விதமான சௌபாகியங்களும் பெறுவீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.